ஹாய் கைஸ், நான் உங்கள் Moda YouTube channel, Moda YouTube channel 2.2. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு வந்து வேறு எங்கேயும் போகிறதில்ல, நம்மளோட கூமாப்பட்டி கூமாப்பட்டி அப்படின்றல நம்ம அங்கே தான் போக போகிறோம் கைஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இந்த மேப் மோடு வந்து என்ன மேப் மோடுனா Madurai to Tirunelveli map mode தான் இது. அதுவும் இல்லாமல் பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இதோட மோடும் நம்ம போட முடிஞ்சால் போடலாம். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னவென்றால் நம்ம வந்து டிரைவிங்க்கு நம்ம வந்து போகலாம். ஓகே, போனால் விட வழி விடு வழி விடு வழி விடுறாங்கடா, வழி விடுங்கடா. என்னடா அவனுங்க வழி விடவே மாட்டானுங்க, இடிச்சு தள்ளிட்டு போயின்னு இருக்காங்க மோசமா. என்னது லைட்டாக கேப் இருக்கு. ஏய் நவர் நவர் நவரே, பஸ் அது, பஸ்ஸை பாரு, பஸ்ஸா பாரு, பஸ்ஸா பாரு. பாண்டிப்பச்சி கூமாப்பட்டி பஸ்ஸாக வருது பாரு. அதுவும் இல்லாமல் கூமாப்பட்டிக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாருமே டூரிஸ்ட்லாம் வந்து ஏமாந்து தான் வந்திருப்பீங்க. ஏன்னா அது வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவாம் பேன் பண்ணி வச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் திறப்பாங்க. அப்போ நிறைய பேர் கூட்டம் அள்ளும் கூமாப்பட்டிக்கு. அதனால இன்னைக்கு நம்ம கூமாப்பட்டிக்கு போகலாம். அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, போகலாம் போகலாம். ஓகே போகலாம். ரைட்டே பாருங்க, மரம் செடியெல்லாம் வருது இப்போதான் கூமாப்பட்டி. ஓடு ஓடு, ரெண்டாட்டாடு ரெண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டாட்டாடு ரெண்டுக்கு ரெண்டுக்கு. இந்த கூமாப்பட்டி இந்த Madurai to Tirunelveli map mode வேணும்னா மறக்காமல் சொல்லுங்கள், நம்ம போட்டுருவோம் நம்ம வீடியோவில். நீங்கள் கமெண்டே பண்ண மாட்டீங்க, அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து வீடியோ போடுறது தான் இருக்குது. அதுதான் ஒரு விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போதைக்கு வந்து கண்டினியூஸாக வீடியோ வருதுல்ல, அது போதும். ஓகே, வழி விடு வழி விடு, சீக்கிரம் அழுத்தி விட்டு. இதுக்கு மேலே என் தம்பி பேசுவாங்க கைஸ், ஓகேங்களா? ஏன்னா வந்து நான் கொஞ்சம் இதுவில் இருக்கேன், அதனால் வந்து என் தம்பி பேசுவான்.
டைனோசர் முட்டை அதுதான் நம்ம முட்டை. நீ மெல்ல சா மெல்ல சா மெல்ல சா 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 ஒரு மாதிரி ஃபன்னா இருந்துமே ஒன்னா கடைசியில வா சா பிளா ஸ்ட்ரைட்டா பிளா மீன் பேச்சு மொட்டை. சரி ஓகே, நம்ம சும்மா பாடிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே பண்ணணும்னு வச்சுக்கோங்க, காப்பி ரேட் கொடுத்து அனுப்பிச்சுருவானுங்க, அதான் பயமா இருக்கு. ஐயோ வாயெல்லாம் வேற வலிக்குதுங்க.
ஏங்க பயமாக இருக்குதுங்க, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. வீடியோ ரெக்கார்டு பண்ணுறதுக்கே சோம்பேறியாக இருக்குதுங்க. கேமில் வீடியோ போடுறதுக்கே சேனலில் இது வரைக்கும் நான் எவ்வளோ வீடியோ போட்டிருப்பேன், நிறைய வீடியோ போட்டிருப்பேன். அந்த எப்படி சொல்கிறது உங்களுக்கு, அந்த நம்ம 124 மேலே வந்திருப்போம். அது வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. உங்க எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். சரி ஓகே, தூக்கமாக வருதுங்க. ஏங்க கூமாப்பட்டி வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம்ல. ஏங்க தம்பி என்ன ஊருப்பா போகிற? நான் வந்து திருநெல்வேலி போகிறேண்ணா. சரிப்பா சரிப்பா, திருநெல்வேலி அடுத்த ஸ்டாப் போகிறோம். நம்ம கூமாப்பட்டிக்கு தான் போகிறோம். அண்ணே நான் கூமாப்பட்டியை சொல்லவே இல்லை. கண்டக்டர் சீக்கிரம் வாங்க. ஆ சரிப்பா வரேன்ப்பா, வெயிட் பண்ண. ஏங்க வேண்டாம் அவன் ஏங்க ஏதோ ஒன்று வருது. ஏங்க கூமாப்பட்டி வருது. நான் தூங்கக்கூடாது, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நைட் ஷிஃப்ட்டு பார்த்துட்டேன். அதனால தான் பஸ் ஓட்டி பஸ் ஓட்டி தூக்கமாக வருது. நீ அங்கு அச்சோ, நான் இந்த வாய்ஸில் போட்டவா இல்லை இந்த வாய்ஸில் போடவா இல்லை இந்த வாய்ஸில் போடவான்னு சொல்லி, ஆனால் எனக்கு இந்த வண்டி தான் முடிஞ்சிங்க. நம்ம இல்லே பாடுவோம். அடியே தங்கச்சி இந்த வீட்டு 5 நிமிஷத்தை வச்சு முடிச்சுக்கலாமான்னு சொல்லுங்க. இல்லை 5 நிமிஷம் வந்துச்சு, ஒரு 6 நிமிஷம் வச்சுக்கலாமா, 7 நிமிஷம் வச்சுக்கலாமா, இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் முடிச்சுக்கலாம். ஐயோ ஐக்கிங்க, ஏங்க நீங்கள் வேற கேட்குறீங்க? தூக்கமாக வருது, நைட்டில் வேற எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பாட்டு பண்ணலாம். குமா பெட்டி தலை குமா பெட்டி, ஆ எரி எரி எடுத்து வச்சா கூமா பெட்டி, ஆ கூமா பெட்டி அடேங்கடா என்னை சுற்றி ஆ எங்க என்னன்னா சொல்லி தந்தி. அப்புறம் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணனா இந்த மாதிரி மோசமான சாங்லாம் கேட்க வேண்டியதாக இருக்கும். பண்ணிக்கோங்க. இந்த சின்ன பிள்ளைக்காக சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு 1000 ருபீஸ் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். ஆனால் உங்களுக்காக வீடியோ போட்டு என்டர்டெயின்மெண்ட் இந்த மாதிரி வாய்ஸில் வந்து கொடுப்பேன். எந்த வாய்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்பர் 1ன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வாய்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்பர் 2ன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வாய்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்பர் 3ன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வாய்ஸ் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.
டேய், நீ வேற ஏன்டா கடுப்பேத்துற? டேய், அவங்க நான் கமெண்ட் பண்ண சொன்னாலே கமெண்ட் பண்ண மாட்டாங்க. இதுக்கு மேலே நான் தான் கைஸ் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். அவன் கத்தினே இருக்கிறான் வள வள வளன்னு. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் ஃபுல்லாக கடை தான் இருக்குது. கடை இது பஸ் ஸ்டாண்ட் போல். இது என்ன பஸ் ஸ்டாண்ட்ரா? ஓ, அந்த பஸ் ஸ்டாண்டா? சரி சரி, திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு போல் கைஸ். இது மதுரை பஸ் ஸ்டாண்டு ஒன்றும் வரல. இவன் வேறு கூமாப்பட்டி போவான், கூமாப்பட்டிக்கு போவான் டான்ஸ் ஆடினான். என்னத்த சொல்ல. சரி கைஸ், அவன் சொன்ன மாதிரி லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த எந்த வாய்ஸ் பிடிக்குதோ சும்மா கமெண்ட் பண்ணி விடுங்க. அவன் தான் சொல்கிறான்ல, கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகே, நம்ம வண்டி எடுத்துன்னு போயிடலாம். டேய், நீங்கள் நீ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறியாடா? இந்தா கைஸ், என் தம்பி வாய்ஸ் ஓவர் கொடுப்பான். ஒரே நிமிஷம் இருங்க.
அதே மாதிரி நான் சொன்னதுக்கெல்லாம் நான் எத்தனை தடவை எத்தனை தடவை சொல்லியிருப்பேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு வேற வாய் வலிக்குதுங்க. இப்போ போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, லைக் பண்ணிட்டு போங்க, வீடியோ பார்த்து முடியுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறதுக்கு லைஃப் அண்ட் செட்டில்மெண்ட்டுங்க. இந்த வீடியோ அவங்க சிரிச்சாங்களா சிரிக்கிற போது கமெண்ட் பண்ணுங்க. நான் கமெண்ட் கமெண்ட்டுன்னு சொன்னால் என்ன கமெண்ட்ல திட்டாதீங்க. ஏன்னா நான் கமெண்ட் பைத்தியங்க. நான் சொல்லணும்னா விட மாட்டேங்க. எனக்கு சேனல் ஆரம்பிச்சு விட்டதே இந்த கமெண்ட் தாங்க.
டே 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 டே, வாய் மூடா, டே வாய் மூடா டேய்.
ஆமாங்க, பண்ணி விட்டு போங்க. ஏங்க திருநெல்வேலி டு கூமாபட்டி தாண்டியாச்சுங்க. வாங்க ஐயா. ஏங்க ஐயோ. சரி ஓகே, இந்த பஸ்ஸை பின்னாடி எடுத்துட்டு இந்த வீடியோட எண்டுக்கும் வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம மறந்துட என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் 121 பேர். அதில் யார் யார் வெளில போவீங்கன்னு தெரியாது, இருப்பீங்கன்னு தெரியாது, இந்த வீடியோ எத்தனை போகும்னு தெரியாது. ஓகே, வாங்க பார்த்துடலாம். ஓகே, மேலே உள்ள ஃபர்ஸ்ட் ஒன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க இருங்க தொட போகிறேன். அதான் இந்த பஸ்ஸு பார்த்துக்கோங்க, நம்ம கூமாபட்டி போகிற பஸ்ஸு.
சரி ஓகே கைஸ், நான் அவன் வள வளன்னு பேசினே இருப்பான். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வழியாக அந்த வீடியோக்கு எண்டுக்கும் வந்தாச்சு. என் தம்பி வாய்ஸ் ஓவர் நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் ஓகே ப்ரோ, இனிமேல் அவர் வாய்ஸ் ஓவரே கொடுங்க, அவங்களும் நீங்களும் கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே கைஸ், பாய். உங்கள் வீடியோ இந்த வீடியோ பெறுவது நான் உங்கள் Moda YouTube channel, Moda YouTube channel. Okay, bye bye guys, bye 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 bye. மறக்காம பாய் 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 பாய்.